கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். தானியேல் ஆறு இருபத்தி இரண்டு. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்தது இல்லை என்றான். O King, live forever. My God sent his angel and he shut the mouth of the lions. They have not hurt me because I was found innocent in his sight, nor have I ever done any wrong before you, O King. என் கடவுள் தம் தூதரை அனுப்பிச் சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே என்று மறுமொழி கொடுத்தார். ஆமென். இன்றைய தியான வசனம் தானியேல் சிங்கக்கெபியில் இருந்தபோது அவர் கூறிய வாக்கியம். தானியேலின் வாழ்க்கை முழுவதும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அடையாளப்படுத்துகிறது. அவர் தேவனுக்கு விசுவாசமாக இருந்து உலகத்தின் அரசாணைகளுக்கு மடங்காமல் நின்றார். இதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். தரியு ராஜா தன் ராஜ்யம் முழுவதையும் ஆள நூற்றி இருபது தேசாதிபதிகளை நியமித்து அவர்கள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளை நியமித்தார். அதில் ஒருவர் தானியேல். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். இதனால் அவன் மீது பொறாமை கொண்ட பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை குற்றப்படுத்த முகாந்திரத்தை தேடினார்கள். ஆனால் அவனிடத்தில் ஒரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும்படி முனைந்து ராஜாவிடம் ஒரு கட்டளை பிறப்பிக்கும்படி வேண்டினர். அதாவது, எவனாகிலும் முப்பது நாள் வரை ராஜாவை தவிர தேவனையாகிலும் மனுஷனையாகிலும் நோக்கி யாதொரு விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்க கெபிக்குள் போடப்பட வேண்டும் என்று. இந்த சட்டம் அமுல்படுத்திய பின்னும் தானியேல் எதை பற்றியும் கவலைப்படாமல் வழக்கம் போல தம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்தான்.
இதனால் அவனை சட்டத்தை மீறிய குற்றத்திற்காக சிங்கக்கெபியில் போட்டனர். ஆனால் அவனை சிங்கம் சேதப்படுத்தவில்லை. அதைத்தான் அவன் ராஜாவிடம், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்று கூறினான். இன்றைய தியான வசனத்தில் மூன்று முக்கிய அம்சங்கள் தெரிகின்றன. அவை என்ன என்று பார்ப்போம். முதலாவது, தேவனின் தலையீடு, டிவைன் இன்டர்வென்ஷன். தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை மூடினார். அதாவது எந்த நிலையிலும் தேவன் தம்முடைய ஜனத்தை காப்பாற்ற வல்லவர். இது தேவனுடைய அதிகாரமும் ஆட்சியையும் வெளிப்படுத்துகிறது. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் முப்பத்தி நான்கு ஏழில் வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை பாதுகாக்க வல்லவர் அவர். இரண்டு, தானியேலின் குற்றமற்ற நிலை, இன்னசென்ஸ் பிஃபோர் காட். அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவன் என்று தானியேல் சொல்கிறார். இதன் பொருள், அவர் தன் மனசாட்சியில் தேவனுக்கு எதிராக எந்த அநியாயத்தையும் செய்யவில்லை. நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருக்கலாம் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுவதை அவரின் முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் இருதயத்தில் கெட்ட சிந்தனைகளோ குற்ற உணர்வோ இன்றி இருந்தால் நாம் தேவனை நெருங்க பயப்படவே மாட்டோம். நம் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனும் நம் உள்ளத்தின் பரிசுத்தத்தை பார்த்து அங்கே வாசம் பண்ணுவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? மூன்று, அரசனுக்கு முன்பாக நீதி கேடு இல்லாமை, இன்டெகிரிட்டி பிஃபோர் மென். தானியேல் ராஜாவிடமும் நேர்மையாக நடந்திருந்தார். அவர் விசுவாசம் தேவனிடத்திலும் கடமையிலும் உண்மையாய் இருந்தது. எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று மிக தெளிவாக பவுலடிகளார் கூறுவதை ரோமர் பதிமூன்று ஒன்றில் வாசிக்கிறோம்.
தேவனுக்கு பயந்து நடக்கிற நாம் நம்முடைய மேலதிகாரிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் பணிந்து அவர்களுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வாழ்விலும் தேவன் அவர்களை எரிகிற அக்கினி சூளையிலும் பாதுகாத்து வழி நடத்தினார் என்பதை தானியேலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் வாசித்து அறிகிறோம். யாரெல்லாம் தேவனுக்கு பயந்து அவரது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு எப்பேற்பட்ட துன்பங்களோ பிரச்சனைகளோ எது வந்தாலும் அதில் இருந்து அவர்களை மீட்டு ரட்சிக்க அவருடைய தூதர்களை அனுப்புவார் என்பது உறுதி. இதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தானியேல் சிங்கக்கெபியில் இருந்தாலும் தேவன் அவருடன் இருந்தார். தேவனுடைய தூதன் காத்ததால் ஆபத்து தீங்காக மாறவில்லை. நியாயமான வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாய் இருக்கும். நம்முடைய மனசாட்சியில் எந்த உறுத்தலும் இல்லாமல் சுத்தமாய் இருப்பது முக்கியம். மனிதர்களிடமும் நம்பகமான வாழ்க்கை வாழ வேண்டும். தானியேல் ராஜாவுக்கு விசுவாசமான பணியாளர். தேவனுடைய பிள்ளைகள் உலகிலும் நேர்மையாக நடக்க வேண்டும். நம்பிக்கை சோதனைகளில் வெல்லும். தானியேலின் விசுவாசம் சிங்க கெபியில் சோதிக்கப்பட்டது. ஆனால் தேவன் அவரை தப்புவித்தார். God protects his faithful servants from danger. Daniel remained innocent before God and honest before men. Faith in God brings deliverance even in the lion's den. The angel's presence symbolizes God's protection and favor. God is with us even in the lion's den. Do you believe this? தேவன் உங்களையும் தானியேலைப் போல எந்த சிங்க குகை நிலையிலும் காத்து உங்களுடைய நம்பிக்கையை வெற்றியில் முடிக்கட்டும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, சிங்க குகையிலும் தானியேலை காத்தது போல எங்களின் சோதனை காலங்களிலும் எங்களை காப்பாற்றி பாதுகாக்கும் தேவாதி தேவனே, உமக்கு கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா.
எங்கள் வாழ்க்கை உமக்கு முன்பாக குற்றமற்றதாகவும் மனிதரிடத்தில் நேர்மையுடனும் இருப்பதற்கு கிருபை செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தி எந்த பிரச்சனையிலும் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மையே சார்ந்திருக்க எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.